வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் குலசாமிக்கு வந்து ரவா லட்டு பிரசாதம் செய்கிறோம். அதுக்கு வந்து அரை கிலோ ரவா தேவை. அடுத்து வந்து கால் கிலோ வந்து நெய் பாட்டில், திராட்சை ஒரு கைப்பிடி, முந்திரி ஒரு கைப்பிடி, சின்ன சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பக்கம் பாலை காய்ச்சி கொஞ்சம் வெது வெதுப்பாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. ரவை வந்து அரை கிலோ வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு ரவை இருந்தால் நீங்கள் வந்து முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரை கம்மியாக சாப்பிட்றவங்க அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ரவையை வந்து நல்லா ரெண்டு முறை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். நெய் வந்து கால் கப்பு நெய் விட்டுருக்காங்க. அதில் வந்து வறுத்துட்டு இருக்கோம். இந்த பக்கம் வந்து ரவை எடுத்திருக்கோம். டபுள் ரோஸ்ட் ரவைன்னு போட்டிருக்காங்க. அப்படி இருந்தாலும் நம்ம நெய்யில் ஒரு முறை வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. கால் கப்புக்கு நான் வந்து நெய் விட்டுருக்கேன். முந்திரி திராட்சையை வந்து அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சாமிக்கு பிரசாதம் செய்யும் பொழுது நம்ம வாயை வந்து கட்டிட்டு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுடுதோ இன்னும் கொஞ்சம் நேரம் மாறினதும் நம்ம அதை இறக்கிடலாம். சுவாமிக்கு செய்யும் பொழுது பயபக்தியோட எந்தவித குறையும் வராமல் நம்ம பார்த்து செய்யணும். இப்போ நான் முந்திரியை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ வந்து அரை கிலோ ரவை வந்து பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. அதை வந்து வறுத்துட்ருக்கோம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்காங்க. சேர்த்து வறுத்துட்ருக்காங்க. எங்கள் சிஸ்டர் தான் பிரசாதம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நல்லா வறுபட்டுட்டு பாருங்க. இப்போ நம்ம வறுத்து இருக்கோம் பாருங்க, அது இப்படி மணல் மணலாக வரணும். அதுதான் ஸ்டேஜ். நல்லா சூடு ஏறினதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் ரவையை கொட்டி நம்ம ஆற விட்டுறலாம். ஒரு டம்ளர் நீங்கள் ரவை எடுத்தீங்கன்னா அரை டம்ளர் சுகர் சேர்த்துக்கோங்க. இனிப்பு அதிகமாக நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் முக்கால் டம்ளர் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டரை டம்ளர் வந்து ரவை எடுத்திருக்கேன். ரெண்டரை டம்ளர் வந்து ரவை எடுத்திருக்கேன். அதற்கு வந்து நான் ஒன்றே முக்கால் டம்ளர் வந்து சுகர் சேர்க்குறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் இனிப்பு அதிகமாக தேவை. ஒன்றரை டம்ளருக்கு பதில் ஒன்றே முக்கால் டம்ளர் வந்து நான் சேர்த்துக்கிறேன்.
இனிப்பு இல்லை, ரெண்டு டம்ளர் போட்டுடலாம்.
கரெக்டாக இருக்கும்.
இனிப்பு இருந்தால் பரவாயில்ல.
ஒன்றே முக்கால் டம்ளர் போடு விஜய்.
சரி.
இப்போ ஒன்றே முக்கால் டம்ளர் வந்து நம்ம சுகர் சேர்த்துட்டோம். இதில் வந்து ஒரு நாலு ஏலக்காய் வந்து சேர்க்க போகிறோம். ஏலக்காய் போட்டு நல்லா சுகரை பவுட்ரு பண்ணிட்டோம். இப்போ ரவையோட ஆட் பண்ணலாம். சுகரை ரவையோட மிக்ஸ் பண்ணுறோம். எல்லாத்தையும் கொட்டிட்டோம். சுகர் அதிகமாக தேவைன்னா நீங்கள் கால் கிளாஸ் சுகர் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம்.
சுகரில் இப்போ ஏலக்காய் நாலு போட்டு சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம். அரைச்ச சுகரை ரவையில் வந்து சேர்த்தாச்சு. முந்திரி திராட்சை ரெண்டுத்தையும் நல்லா நெய்யில் வறுத்தது அதை அப்படியே ரவையில் சேர்த்துக்கோங்க. கரண்டியால் நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த சுகர் ஒயிட்டு தெரியாமல் ரவையோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ரவா லட்டுக்கு பச்சை கற்பூரம் கூட நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு மணம் தரும்.
வந்து ஒரு கால் பக் கப்பு எடுத்து நான் உரிக்க போகிறேன்.
கால் பாட்டிலா இப்போ நெய்யை வந்து ஒரு பேனில் வந்து சேர்த்தாச்சு. அடுப்பில் வந்து நம்ம கொஞ்சம் மெல்ட்டு பண்ணி போட்டுடலாம்.
வெயிட் வெயிட்
நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். கால் கிலோ நெய்யில் நம்ம ரவைக்கு முந்திரிக்கு எடுத்தது போக மீதி நெய்யை வந்து நான் பேனில் ஊற்றி அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். நல்லா மெல்ட் ஆனதும் இந்த ரவையில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தன் பால், வெது வெதுப்பான பாலை தெளித்து சின்ன சின்ன ரவா லட்டு உருண்டைகளாக பிடித்து வைக்கலாம். இப்போ மெல்ட் ஆகிடுத்து, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ரவையை கொஞ்சம் ஓரமாக நீங்கள் தள்ளிட்டு நெய்யை கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போது கொஞ்சம் போல் நெய், அந்த நம்ம காய்ச்சின நெய்யை ஃபுல்லாக ஒரு ஓரமாக ஊற்றிருக்காங்க. எங்கள் சிஸ்டர் வந்து அதை வந்து அழகாக உருண்டைகளாக பிடிச்சிட்டு நமக்கு அந்த உருண்டை கையில் வச்சு நீங்கள் பிடிச்சி பாருங்கள். அந்த பதம் வந்தால் அப்படியே நீங்கள் பிடிக்கலாம். அப்போ உருண்டை பிடிக்க முடியல, கொஞ்சம் உதிரியாக இருந்தால் நீங்கள் பால், வெது வெதுப்பான பால் எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இந்த கொஞ்சம் பால் சேர்த்து அதை நல்லா கலந்து கொடுங்க. பால் நிறையா சேர்த்திங்கன்னா ரவா உருண்டை வந்து ரொம்ப நாள் வந்து தாங்காது. நீங்கள் பால் கம்மியாக சேர்த்து உருண்டைகளாக பிடிச்சி வைங்க. ரவா உருண்டை ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும்.
இப்படிதாங்க நான் கையை அளந்துட்டேன்.
இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ரவா உருண்டை நல்ல ஷேப்பில் வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். வணக்கம்.
சூப்பராக அருமையாக.
Chinna Kurippu ரவா லட்டு ரெடி ஆகிடுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்களும் கோவிலுக்கு புறப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.